விஜயை பார்த்து ஏன் இவ்வளோ திமுக பயப்படுது? விஜயை பார்த்து
அவன் எப்பவும் பயப்படுற ஆளுக்கு தானே திமுக பயப்படுற ஆள். எனக்கே தெரியாதா?
என்ன நாங்க
நான் திமுக இருந்தவனை நான் திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது இருந்திருக்கேன், ஆளுங்கட்சியா இருக்கும்போது இல்லையே. இந்த திமுக கூட்டணி கட்சிகள் ஒன்றும் பிளவுபடுறாப்புல தெரியல. யாரோ ஜான் ஆரோக்கியசாமியும் யாரோ புஸ்ஸி, பாண்டிச்சேரி புஸ்ஸியும் முடிச்சிருவாங்கன்னு நினைச்சு. ஆனால் அன்புமணி சொல்லுதான் அங்கே எடுபடும். எவ்வளவுதான் இருந்தாலும் அப்பா பிள்ளை சொல்லுனாலும் மகனுக்கு மேலதான் பாசம் காட்டுவார் கடைசி கட்டத்துல. அவர் இவர் இருக்கார் இல்லையா, ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் இருக்காருயா, அவர் எல்லாம் பார்த்துக்கிடுவார்.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
அவர் வின்ஸ்டன் சர்ச்சில், அவர் வின்ஸ்டன் இப்படி சொல்லுவார்.
ம்
அது மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி இதை பார்த்துருவார்.
ம்
அவர் பார்த்து ஜெயிக்க வச்சு, அன்புமணி ஜெயிக்க வச்சாப்புல, சித்தராமையா ஜெயிக்க வச்சாப்புல ஜெயிக்க வச்சு. டீம் ஒர்க்குன்னு இல்லையா, வெறும் விஜயுடைய முகமும் அவர் சார்ந்த ஓட்டு வங்கியும் தான் இருக்குது. டீம் ஒர்க் என்ன இருக்கு? நீங்க 38, 40 வந்தாலே வெற்றி வாய்ப்பு இருக்குங்க. நீங்க திமுக மேல, அரசு மேல, மக்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்போட இருந்து அவங்க ஒண்ணுமே செய்யல.
ஆனா அந்த கூட்டணி வலுவா இருக்கு.
தேர்தல் இல்ல கூட்டணி வலுவா இருந்தா உங்களுக்கு முஸ்லீம்கள் ஓட்டையும் கிறிஸ்துவ ஓட்டையும் விஜய் பிரிப்பாப்ல, அது மாதிரி தலித் ஓட்டையும் விஜய் பிரிப்பாப்ல.
இந்த ஜூன்ல இருந்து ஆரம்பிச்சாருன்னா பிரச்சாரம்னு போகும்போது மக்களை போய் ரீச் ஆயிடுவார்ல.
எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆசை இருந்தது, விஜய் கூட போகலாம்னு. விஜய் கூட போனா ஒரு துணை முதல்வர் கூட கொடுத்துடலாம், துணை முதலமைச்சர் கொடுத்துடலாம், அது போக 50-60 சீட்டு கொடுத்துடலாம், ஒரு போனால் 65 சீட்டு கொடுத்துடலான்னு தான் ஆசைப்பட்டாரு. இவங்க அவங்ககிட்ட இடம் கொடுக்கவே இல்லை.
கூட்டணி வரும்ன்ற டிசம்பர்ல வந்துரும் எங்க.
எந்த கூட்டணி வரும்? எந்த கூட்டணியே?
ஒருவேளை மக்கள் இது பழைய மக்கள் நல கூட்டணி மாதிரி ஏதாவது விடுதலை சிறுத்தைகள் மற்ற யாராவது.
மக்கள் நல கூட்டணியா? இல்ல, மக்கள் நல கூட்டணி வந்தாலே அது தரித்திரியம் ஆச்சே. அது வைகோ போன்ற ஆட்கள் வந்தாச்சுன்னா
தமிழகத்துல தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணி அமைஞ்சிருக்கு, இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி அப்படியே இருக்கு. நடுவில் சீமான் இருக்காரு, இந்த சைடு தாவேகாக்கு எந்த இதுவும் கூட்டணி சேரல. இது எப்படி போகும்?
இப்போ திமுக மேல அதிருப்தி இருக்குது.
ம்
அவங்க வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. இவங்க எப்படி 2-3 தேர்தலில் இருந்த யார் கூட்டணி கட்சிகளோ அதே கூட்டணி கட்சிகள் தான் இவங்க நீடிக்கிறாங்க. இந்த திமுக கூட்டணி கட்சிகள் ஒன்றும் பிளவுபடுறாப்புல தெரியலை.
ம்
நான் கூட விஜய் ஆள்கிட்ட சொன்னேன், அதை பிளவுபட்டு கொண்டு வந்து கொஞ்சம் சேர்த்து பெருசாக கொண்டு போகலான்னு. அவங்களுக்கு அதை பற்றியான அக்கறை இல்லை. யாரோ ஜான் ஆரோக்கியசாமியும் யாரும் புஸ்ஸி, பாண்டிச்சேரி புஸ்ஸியும் முடிச்சிருவாங்கன்னு நினச்சி எதிர்பார்த்தாங்க. இப்போ அவங்க கூட்டணி தனியாக தான் நிற்கணும். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி காலத்தில் பயந்து பயந்து ஆட்சி நடத்தினாப்புல. கிட்டத்தட்ட அந்த கொரோனா பீரியடில் 2000 வரைக்கும் ரொம்ப பயந்து பயந்து ஆட்சி விட பெரிய ஊழல்னு நடந்திருக்கலாம். அப்படி இவங்கள மாதிரி பெருசாக ஊழல் இல்லை. ரெண்டாவது டெய்லி ஒரு கொலை, பாலியல் பலாத்காரம், போதைப் பொருள்கள், கள்ளச்சாராயம் என்று பெருசாக எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் நடக்கலை. இப்போ என்னாச்சுன்னா, போன வட்டம் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி சரியான கூட்டணி, சரியான ஒரு கணக்கோடு அவங்க போட்டு தேர்தல் களத்துக்கு போகலை, அவசர அவசரமாக போனாங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் ஓட்டு சதவீதம் கூடி இருக்குங்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சி, ரெண்டாவது நம்ம இவர் பாட்டாளி மக்கள் கட்சி இதுக்கு வர்றாப்புல, தேமுதிக டாக்டர் கிருஷ்ணசாமி.
ஆமாம், பாமக தான் முறுக்கிக்கிட்டு இருக்காங்களே.
இல்லை இப்போ வருவாங்க.
ம்
மத்தியில் ஆட்சியில் யார் இருக்காங்களோ அதுக்கு ஆதரவாக தான் அன்புமணி இருப்பார்.
ம்
அதனால அன்புமணி சொல்லுதான் அங்கே எடுபடும்.
ம்
எவ்வளோதான் இருந்தாலும் அப்பா பிள்ளை சொல்லுனாலும் மகனுக்கு மேலே தான் பாசம் காட்டுவார் கடைசி கட்டத்தில்.
ம்.
அதனால ஒரு வலுவான கூட்டணி அமையும். அவங்களுக்கு வந்து நீ வேலை பார்த்து எப்படியா ஜெயிச்சே ஆகணும்.
TTV OPS.
இல்லை நான் சொல்கிறேன், அது தெரியல, அது எப்படியோ வேலை பார்த்து ஜெயிச்சாகணும். இப்போ அதிமுகவுக்கு போன நாடாளுமன்ற தேர்தலில் சரியான கூட்டணி அமையாதனால பல பேர் வேலை பார்க்கல,
ஆமாம், நம்பிக்கை இல்லை,
நம்பிக்கையில் தோக்க போய் வேட்பாளர் நீ வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
வேட்பாளரை நிற்கிறதுக்கு தயாராக இல்லை.
இப்போ ஒரு வலுவான கூட்டணி அமைஞ்சு போச்சு. 5 வருஷம் ஆட்சியில் இருக்க எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்லி கடுமையாக போராடுவாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 33%,
இவங்க 23, அவங்க 18, 41%.
5 ஏதோ ஒன்று யாருக்கு?
ஏடிஎம்கே 23, என்டிஏ 18, மொத்தம் 41%.
ஆமாம் ஆமாம், 18, 41%. பிறகு இந்த சின்ன சின்ன கட்சிகளுடைய ஒரு 4%, எப்படியும் ஒரு 45% வந்துடும். நீங்க 38, 40 வந்தாலே வெற்றி வாய்ப்பு இருக்குங்க. நீங்க திமுக மேல, அரசு மேல, மக்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்போட இருந்து அவங்க ஒண்ணுமே செய்யலை.
ஆனால் அந்த கூட்டணி வலுவாக இருக்கு.
தேர்தல் இல்லை கூட்டணி வலுவா இருந்தா மட்டும் போதாது. வைகோ என்ன பண்ணுவாரு? கம்யூனிஸ்டுகள் எத்தனை பர்சன்ட்? 2 கம்யூனிஸ்டுகள்,
எல்லாம் 1 பாயிண்ட் சம்திங் 2, 2 சதம் 3,
2. வைகோவுக்கு 1, 3. சிறுத்தைகளுக்கு எவ்வளோ இருக்கு?
2லேருந்து 3க்குள்ள
எவ்வளோ ஆச்சு?
மொத்தம் ஒரு 8 10க்குள்ளே வரும்.
10, 8 வருமா?
8 வரும்.
இவங்களுக்கு 23% இருக்குமா திமுகவுக்கு?
26.
26, 36, அது 45 இருக்குது.
காங்கிரஸ் விட்டீங்க.
இல்லை சரி, நான் 26 எவ்வளோ ஆச்சு?
அதான் எல்லாம் சேர்த்து போனதோட 46 வந்தாங்க.
46.
46%.
அதனால இவங்க மேல பெரிய அதிருப்தி இருக்குது. ரெண்டாவது, உங்களுக்கு முஸ்லீம்கள் ஓட்டையும் கிறிஸ்துவ ஓட்டையும் விஜய் பிரிப்பாப்ல. அது மாதிரி தலித் ஓட்டையும் விஜய் பிரிப்பாப்ல.
ம்.
போன ஓட்டை இவங்களுக்கு விழுந்த ஓட்டு, ஆமா, சிறுபான்மையர் ஓட்டு இருக்கு இல்லையா, அது வந்து முஸ்லீம் கிறிஸ்துவர் ஓட்டு, தலித் ஓட்டை வந்து விஜய் நிச்சயமாக பிரிப்பார்.
அது ஒரு 17% இருக்கும். ம். ம்.
பிரிக்கும்போது அந்த ஓட்டு திமுகவுக்கு வர வேண்டிய ஓட்டு அது போயிடும். அது போக சீமானுக்கு போன ஓட்டை கிடைச்ச ஓட்ட அளவு இந்த ஓட்டை கிடைக்காது.
ம்.
ஏன்னா அப்ப அதிமுக தேர்தல் களத்துல சும்மா ஒப்புக்கு இருந்தாங்க. இப்போ சீமானுக்கு போட்ட ஓட்டுகள் ஒரு சில ஓட்டுகள் இந்த திமுகவுக்கு எதிராக தானே அவங்க ஓட்டு போட்டாங்க, அதிமுக அணிக்கு போட்டு போடுவாங்க. அதில் சீமானுக்கு முழுமையா இல்லை, ஒரு பிரிவு.
ம்.
அதனால அதிமுக வலுவாக வெற்றி பெறும்.
இதுல விஜய் நடுவுல எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, நாங்க தான் 2வது இடம்னு சொல்லிட்டு இருக்காரு.
தெரியல அது அவரு எல்லாம் நேற்று பார்த்தா சின்ன பிள்ளைகளா பூத் கமிட்டியில உட்கார்ந்துருக்காங்க. அந்த பப்பரமெண்ட் சாப்பிடுவாங்க இல்லையா, நான் குறையா சொல்லலை, அந்த பிள்ளை சூடியர் சுந்தரம் அந்த மாதிரி ஆர்வமான ஆட்களாக தான் இருக்கிறாங்க.
ம்.
எந்த அளவு தேர்தல் பணிகள் செய்வாங்கன்னு தெரியல.
இந்த ஜூன்ல இருந்து ஆரம்பிச்சாருன்னா பிரச்சாரம்னு போகும்போது மக்களை போய் ரீச் ஆயிடுவார்ல.
இல்லை, ஜூன்ல இருந்து அவருக்கு ஜூன் ஜூலைல ஆரம்பிச்சு கட்டமைப்பு செய்யணும் இல்லைங்க. நீங்க வந்து பூத் கமிட்டி கூட்டம் வந்து பெரிய மத்தியானமும் காலையில சாப்பாடு போட்டு நடத்துற 2 நாள் இல்லை, கீழே போகணும் இல்லை.
ம்.
அப்போ எல்லாருமே பூத் கமிட்டி அமைச்சிட்டாங்கல்ல, ஏடிஎம்கேயும் திமுகவும் அமைச்சிட்டாங்களே, அமைச்சு ஏற்கனவே இருக்கு.
ம். அது இயற்கையாகவே இருக்கு அவங்கள்ட்ட.
இவங்க வந்து யாரை ஏஜென்ட் போடுறது, எப்படி போடணும், என்ன செய்யணுங்கிறது இல்லையே, தெளிவில்லையே. அதை அவர் இவர் இருக்கார் இல்லையா, ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் இருக்காருயா, அவர் எல்லாம் பார்த்துக்கிடுவார்.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
அவர் வின்ஸ்டன் சர்ச்சில், அவர் வின்ஸ்டன் இப்படி சொல்வார்.
ம்.
அது மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி இதை பார்த்துருவார்.
ம்.
அவர் பார்த்து ஜெயிக்க வச்சு, அன்புமணி ஜெயிக்க வச்சாப்புல, சித்தராமையா ஜெயிக்க வச்சாப்புல ஜெயிக்க வச்சு அந்த நம்பிக்கையில் இருக்கார்.
விஜய்
ஆதவ அர்ஜுனில் தேவையில்லை விஜய்க்கு, புசியோ ரெண்டு பேருமே போதும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆ. ம். அவர் தானே பிரபகண்டா செக்ரட்டரி ஆதவ் அர்ஜுனா தானே?
இருந்தாலும் எல்லாரும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மூலமா தான் போகணும். நீங்க திமுக இருக்கும்போது கலைஞருடைய மருமகனுக்கு நேரடியா அவருக்கு ஆபீஸ்லயே உட்கார்ந்து வேலை பார்த்தாங்க.
ம்.
அந்த மாதிரி இப்போ அவருக்கு வந்து இவங்களோட ஒட்டி தானே அவர் பயணிக்கணும்.
ம். இப்போ விஜய் கட்சியில பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க. பெண்களும் பெரும்பாலும் எங்கே கேட்டாலும் விஜய்க்கு ஓட்டு போடுவோன்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ விஜயும் ஜூன்ல ஆரம்பிச்சு திமுகவுடைய ஆளுங்கட்சியுடைய பிரச்சனைகள் எல்லாம் வலுவாக பேச ஆரம்பிச்சு சுற்றுப்பயணம் போனார்னா அது அவருக்கு பாசிட்டிவ் தானே?
பாசிட்டிவ்னா நல்லதுதான், திமுக தோக்குறதுக்கான வேலையை பார்க்கிறாரு.
திமுக தோக்கம், ஆனால் என்டிஏ ஜெயிக்குமா?
என்டிஏ நிச்சயமா ஜெயிக்கும். ஏன்னா விஜய்க்கு யாருங்க கூட்டணி இருக்கா? நீ விஜய்க்கு எவ்வளவு ஓட்டு இருக்க சொல்லுங்க.
ஒரு 12% மேல இருக்கும்.
சரி, அதிகபட்சம் 20 வச்சுக்கோங்க.
ம்.
வேற நீங்க எவ்வளவு வேணும் ஜெயிக்கிறதுக்கு?
ஜெயிக்கிறதுக்கு எப்படியும் 38-40% வரும்.
மீதி 18 20% எங்க போக போறீங்க?
கூட்டணி வரும்ன்றா, டிசம்பர்ல வந்துரும் எங்க
எந்த கூட்டணி வரும்?
எந்த கூட்டணியா?
ஒருவேளை மக்கள் இது பழைய மக்கள் நல கூட்டணி மாதிரி ஏதாவது விடுதலை சிறுத்தைகள் மற்ற யாராவது?
மக்கள் நல கூட்டணியா? இல்ல, மக்கள் நல கூட்டணி வந்தாலே அது தரித்திரியம் வச்சே. அது வைகோ போன்ற ஆட்கள் வந்தாச்சுன்னா கூட பாடுபட்டவங்களையே சாம்பலாக்கிட்டார. கூட கூட இருந்து என்னைய மாதிரி ஆட்களையே சாம்பலான பிறகு அவர் என்ன வெற்றி வருவார் சொல்லுங்க.
வைகோ வரமாட்டேன் நீ சொல்லிட்டாரு. நான் ஒன்றும் ராஜ்யசபா எம்பிக்காகலாம் திமுக இல்ல.
சரிங்க, சரி, கம்யூனிஸ்ட்ல வந்துருவாங்களா?
என்ன ஆனாலும் அடிச்சே தோத்துறாலும் கம்யூனிஸ்டுகள் வெறுப்புல இருக்காங்கல்ல.
எங்க சிபிஎம் வெறுப்பு இருக்காங்க, சிபிஐ வெறுப்பு இருக்காங்களா? இல்ல இல்ல, அது பல நேரம் சிபிஐ சிபிஎம் தனியாகவும் நின்றுருக்காங்க, தனித்தனியா நின்றுருக்காங்க.
சிபிஐ சிபிஎம் போனா அவங்க கூட போவாங்க. ஆமா ஆமா,
அது வேற அணியில இவங்க வேற அணியில நின்றுருக்காங்க.
நடந்திருக்கு.
அது நடக்காது. அது மாதிரி திருமாவளவன் கடைசி நேரத்தில் ஒரு பிரச்சனை வரும். என்ன பிரச்சனைனா, தலித்து ஓட்டுகள்லாம் விஜய் பக்கம் போகுது, அதனால நம்மளும் போயிட்டான்னா அந்த ஓட்டுகள்லாம் விஜயோட ஒவ்வொரா போயிடும், நம்முடைய கட்டமைப்பு கெட்டு போகும்னு நினைப்பாங்க.
ம் ம். அப்ப விஜய் கிட்ட திருமாவளவன் போக மாட்டார்.
போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது காலப்போக்கில் தான் அது தெரியும். விஜய்க்கு வந்து முஸ்லீம் கிறிஸ்தவருடைய சிறுபான்மையர் ஓட்டு பிளஸ் தலித் ஓட்டு.
விஜயை பார்த்து ஏன் இவ்வளோ திமுக பயப்படுது? விஜயை பார்த்து
அவங்க எப்பவும் பயப்படுற ஆளுக்கு தானே திமுக பயப்படுற ஆள். எனக்கே தெரியாதா?
என்ன நாங்க
நான் திமுக இருந்தவனை நான் திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது தானே இருந்திருக்கேன், ஆளுங்கட்சியா இருக்கும்போது இல்லையே. அப்போல்லாம் இப்ப நான் கண்ணால பார்த்திருக்கேனே.
சரி, இப்ப ஆளுங்கட்சியா
நான் பிரபாகரன் சொன்னாலே நீ ஒன்னே வச்சு நான் என்னைய அரெஸ்ட் பண்ணிடுவாப்பா கலைஞர் சொல்லுவேன், நீ வேற பிரபாகரன் பிரபாகரன் பேசிட்டு இருக்க, நீ அறிவாலயத்தை வந்து பேசாதன்னு என்கிட்ட கிண்டலா கலைஞர் சொல்லுவாரு.
ம். சரியா, அப்படி பார்த்தாலும் இப்ப ஆளுங்கட்சியா இருக்காங்களா, பவரா தானே இருக்காங்க. ம்.
ஆளுங்கட்சியா இந்த ஜனவரி வந்தாச்சுன்னா ஆளுங்கட்சி என்ன? இவங்களும் எது எல்லாம் எலெக்ஷன் கமிஷன் நோட்டிபிகேஷன் கோட்டைக்கே பூட்டிடுவாங்க, சீல் போட்டுருவாங்கல்ல, கோட்டைக்கு போக முடியாதுல்ல.
சரி, நான் என்ன சொல்றேன், இப்ப என்டிஏ பார்த்து பயந்தா ஒரு நியாயம் இருக்குது. விஜய் ஒண்ணுமே அடிப்படை கட்டமைப்பே இல்லை, ஏன் பயப்படுறாங்க?
அதுதாங்க திமுக.
ம் ம்
அவங்களுக்கு வந்துங்க எப்பமாவது போற போக்குல இந்த விவசாயிகள் சொல்லுவாங்க, 10 வருஷத்துக்கு ஒரு தடவை விலைவாசி கிடைக்கும் எங்க ஏரியால சொல்லுவாங்க கரிசி காட்டுல.
ம் ம்
இவங்க போற போக்குல 10 வருஷத்துல 15 வருஷத்துல ஒரு தடவை ஆட்சிக்கு வருவாங்க.
ம்
அது திமுக அந்த காலத்துல இருந்து 10 தெரு தொடர்ந்து இருந்தது இல்லை.
ம்.
நீங்க வந்து எம்ஜிஆர் வந்த பிறகு 12 வருஷம் ஆட்சியில் இல்லை.
ஏன் 96க்கு அப்புறம் 91?
இல்ல சொல்றேன், எம்ஜிஆர் பிறகு 89 ஆட்சி போச்சு, பிறகு 96ல தான் ஆட்சிக்கு வந்தாங்க.
ம். ஆமா ஆமா.
96 ஆட்சி 2006 தான் வந்தாங்க.
2001 2.
பிறகு இப்போ 10 வருஷத்துக்கு பிறகு ஆட்சி வந்திருக்காங்க.
ம்
அவங்களுக்கு ஏதாவது ஒரு அந்த சீசன் வரும்போது விலைவாசி கிடைக்கும், விவசாயிகளுக்கு 10 வருஷத்துக்கு விலைவாசி கிடைக்கும். அது மாதிரி எப்போ ஜாக் பண்றேன்.
ம். இப்போ விஜய் வந்து கூட்டணியும் வரல இந்த நிலைமையில, இப்போ இவங்க தேர்தலை இப்போ ஒரு வெளியில பிரச்சாரத்துக்கு போறாருன்னா என்ன மாதிரியான, இப்போ லேட்டஸ்டா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 அமைச்சர்கள் மேல பிரச்சனை வந்தது. 4 அமைச்சர்கள் இந்த மது இது இந்த டாஸ்மார்க் எதிரான இடி ரெய்டை வந்து அந்த கேஸ் தோத்து போச்சு. இந்த பிரச்சனைகள் எதுலேயுமே தவெக வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு இதுவும் பண்ணல. ஆனால் நாங்கள் தான் என்டிஏ விட நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்று, நாங்கள் தான் எதிரு அப்படின்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இவங்க டெய்லி நடக்கிற டெம்பரேச்சருக்கு ஏத்தாப்புல இவங்க நடந்துக்கணும் இல்லையா? இப்போ விஷய ஞானங்களுக்கு அறிக்கை கொடுக்கணுமா இல்லையா? என்ன செந்தில் பாலாஜி விலகிட்டாரா? ஆமா, உச்சநீதிமன்றம் சரியாக கொடுப்பு கொடுத்துருக்கு, விலகி இருக்கிறாருன்னு ஒரு அறிக்கையே காணுமே.
அங்க ஏதாவது பஞ்சம் இருக்குதா? என்ன பிரச்சனை?
அங்கே எழுதணும், டைப் பண்ணணும், தமிழில் டைப் பண்ணணும், அதை பிறகு நீங்கள் சரி பார்க்கணும், அதை கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அது ஒரு முடியாத இயலாத காரியம். தமிழில் டைப் பண்ணுறதுக்கு யார் இருக்காங்கன்னு தெரியல.
தமிழ்ல டைட்டே பண்ணா யாராவது டிடிபி ஆப்ரேட்டர் போட்டாலே பண்ணுவாங்க.
இல்லை, அது உங்களுக்கு ப்ரோஸ் உரைநடை எழுதணும்ல,
ம்.
உரைநடை எழுதணும் இல்லையா? உரைநடை எழுதி சரியான இது முகாதாரத்தோடு நீங்கள் வந்து இல்லை அறிக்கைக்கு நான் சொல்லியிருப்பேன்.
அப்பப்போ ஏதாவது அறிக்கை வருது.
என்ன சொல்லுவாங்க, சார் இதுக்கு என்ன ஃபீட்பேக் இருக்கா சார், உங்ககிட்ட கொஞ்சம் இருந்துங்களேன், ஏதாவது ஸ்டஃப் இருந்தால் அனுப்புங்களேன் அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம்.
அந்த ஸ்டஃப்பு 3-4 ஸ்டஃப்பு இருக்கும், அது நம்ம அனுப்புவோம்.
ம்.
நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம் தாமதமாக அனுப்புவோம்.
ம்.
அதை ஒரு ஆள் முறைப்படுத்தி எழுதி அனுப்புங்க சார், டி நகரில் இருக்கீங்களா ஆஃபீஸில், நீங்கள் எழுதி உடனே ஃபேக்ஸ் பண்ணுங்க அன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஃபேக்ஸ் பண்ணி அதை டைப் பண்ணணும், அப்புறம் அறிக்கையாக கொடுக்கணும்.
ம்.
இதெல்லாம் இருக்குல்ல, சோம்பேறித்தனங்கள் இவ்வளோ இருக்குல்ல.
இப்போ கலைஞர் இருந்தார்ல, கலைஞர் இந்த மாதிரி விஷயங்கள்ல அவரே டிக்டேட் பண்ணுவாரா இல்லை எப்படி?
நானே பல அறிக்கை எழுதியிருக்கேன். ஏப்பா நீ இந்த முல்லை பெரியார் இதெல்லாம் எழுதிட்டு வா, சண்முகநாதன் உட்கார்ந்து கொடுப்பா, காலையில கொடுக்கணும்.
ம்.
காலையில இந்த எடிட்டோரியல் பார்த்தியா ஹிந்துல, நான் எனக்கு எங்கெங்க பேப்பர் வரும், உங்களுக்கு 5:30 மணிக்கு பேப்பர் வரும், எனக்கு 6:30 மணிக்கு தானே பால்காரம் போடும்போது தான் என்னையா பெரிய அவசியம் செய்தி தொடர்பு வாழ்ந்துட்டு நீ பெரிய அவஸ்தையா இருக்கு உன்னைய வச்சுட்டு, அது என்னன்னு பார்த்துட்டு வா, வந்த உடனே நான் முரசொலி போறதுக்கு முன்னாடி இங்கே டைப் பண்ணி நான் ஒரு தடவை பார்த்துருந்தேன்னு சொல்லி கரெக்ட் பண்ணுவார்.
ம். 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 ம்.
அவர் பேட்டி அடித்திருந்தால் கூட சண்முகநாதன் டைப் பண்ணி திருத்தி தான் ஒரு வார்த்தையும் அவர் கவனிச்சு திருத்தி தான் அனுப்புவார்.
ம்.
நான் இருந்திருக்கேன் செய்தி தொடர்பாளர். அது மாதிரி அறிக்கை நாங்கள் எழுதி கொடுத்தாலும் அதை 4 தடவைக்கு 5 தடவை அவர் பார்ப்பார்.
ம்.
பார்த்துட்டு ஓகேன்னு மூக்கான்னு ஒரு கையெழுத்து போடுவார். எல்லாம் நீங்கள் ஃபேக்ஸ் கொடுத்துருப்பான் ஆம்பாரு. நான் என்ன இவர் 12 மணிக்கு அறிவாலயம் ப்ரெஸ் மீட் முடிச்சுட்டு போவாரா, நான் 2 மணி வரைக்கும் அறிவாலயத்துக்கு கொடுத்துட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன்.
சரி. ம்.
அவ்வளோ பேப்பர் கொடுத்தாச்சான்னு சண்முகநாதன் சொல்லணும், அவர்கிட்ட சொல்லணும்.
சரி, இப்போ எம்ஜிஆரை பார்த்துருக்கீங்க, அவரு இந்த மாதிரி விஷயங்களை கவனம் செலுத்துவாரா?
நிச்சயமாக சோலையை கம்ப்ளீட்டா அவர் ட்ரில் பண்ணிடுவாரு பத்திரிகையாளர் சோலையை.
ம். ம்.
அப்பமெல்லாம் இந்த ஃபேக்ஸ் எல்லாம் கிடையாது.
ஆமாம்.
அப்போ வந்து இங்க லாய்ட்ஸ் கால்ல இருந்து எழுதி ஒரு ரன்னர் மூலியமாக ஒரு பைக்கில் வச்சு எல்லா பத்திரிகை ஆஃபீஸர் பத்திரிகை குறிப்பிட்டு கவர்ல போட்டு அனுப்புவாங்க.
டே டு டே இதில் அறிக்கை வந்துட்டே இருக்கும்.
ஆமா, அது சோலையை ட்ரில் பண்ணிடுவாரு.
ம்.
ஆமாம்.
சரி, ஜெயலலிதா?
ஜெயலலிதா விஷயம் அவங்களும் அதை வந்து உடனுக்குடனே அவங்க பத்திரிகை காலையில எல்லாம் படிச்சிருவாங்க.
ம்.
படித்த உடனே குறிப்பெடுத்து வச்சு நோட் பண்ணிடுவாங்க. அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க ஆஃபீஸ்க்கு, இந்த அறிக்கையை உடனே எழுதி எனக்கு இது பண்ணுங்க ஆனோன்னா அந்த அம்மாவும் அனுப்பிடுவாங்க.
ம். ம். இப்போ இந்த மாதிரி நான் நடைமுறை எது கேட்குறேன்னா, இப்போ தவெக வருது, இப்போ அவங்க இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம்?
இல்லை, அவங்களுக்கு அலுவலகமே மையப்பகுதியில் சரியா இல்லையே. அங்கே வந்து ஜெருசலத்துக்கு போனான்னா எப்போ வாசல் திறந்திருக்கும்.
ம்.
அவங்களுக்கு ஆபீஸ் எங்கேயோ ஈசிஆர்ல இருக்கான், பெரிய கோட்டை மதில்கள் மாதிரி பூட்டி வச்சிருக்காங்கல்ல, ஆட்கள் தானே உள்ள போறாங்க.
ஆனா இவங்க யாருக்குமே இல்லாத ஒரு வசதி வாட்ஸ்அப்பு எல்லாமே நவீனமாயிடுச்சு. ஒரு வாட்ஸ்அப்ல டைப் பண்ணி இதுக்கு அறிக்கை வேணும் அப்படின்னா டக்குன்னு ஒருத்தர் ரெடி பண்ணி வாட்ஸ்அப்லேயே அனுப்பலாம்.
ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு நவீன வசதி.
அந்த அந்த ஒரு இப்போ நான் என்ன சொல்றேங்க, ஜான் வந்து ஆரோக்கியசாமின்னு அங்க இருக்கிறார் இல்லையா, அவர் தமிழ்நாடு இஷ்யூ ஏதாவது தெரியுமா?
ம்.
அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டுங்கிறார்.
தெரியல. ம்.
புஷி ஆனந்துக்கு தமிழ்நாடு அரசியல் தெரியுமா?
அவர் பாண்டிச்சேரிக்காரர்.
ஆமா. இப்போ ஆதவ் அர்ஜுனுக்கு வந்து தமிழ்நாடு இஷ்யூஸ் தெரியுமா? அவருக்கு வந்து ஒரு இந்த தேர்தல் எப்படி போட்டிடலாம், அந்த தொகுதி இப்படி இருக்குன்னு ஒரு அல்கிரதத்தை அவர் சொல்வாரு.
இல்ல, ஆதவ் அர்ஜுன் அறிக்கை கொடுக்குற இடத்துல இல்லையே.
இல்ல இல்ல சொல்றேன், இந்த மாதிரி ஆட்கள் தானே இருக்கிறாங்க.
ம்.
இப்போ தமிழ்நாட்டுல பார்த்தா வைகோ கலைஞர்னா KS Radhakrishnan இருக்காரியா, எழுதி உடனே அனுப்புவாரியா.
ம்.
அதே மாதிரி சண்முகநாதனோட சேர்ந்து அவர் அனுப்புவாரியா, வைகோவுக்கு அவர் இருக்காரியா. ஆமா, தீசு கிள்ளிவளவன் நம்ம சத்தியமூர்த்தி பவன்ல இருக்காரியா.
காங்கிரஸ்.
அது மாதிரி சோலை ஏடிஎம்கே ஆபீஸ்ல இருந்தா அப்படி கணக்கு பார்த்தாங்க.
ம்.
பத்திரிகையாளர் எனக்கு காலையில பொண்ணு இன்னைக்கு ஏதாவது செய்தி இருக்கான்னு என்கிட்ட பேசிடுவாங்க. பிரஸ் மீட் இருக்கா, செய்தி இருக்கா, ஏதாவது தாயத்துக்கு வந்தா மீட் பண்ணலாமா அன்னு கேட்பாங்க.
சரி, இப்போ நீங்க ஒரு மூத்த தலைவரா தாவேகாக்கு என்ன ஒரு பாசிட்டிவா நீங்க சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, தவெக பாசிட்டிவா எடுத்துக்கிட்டானா விஜய் என்பவர் தமிழ்நாடு முழுவதும் அறிந்த முகம்.
ம்.
இப்படி முகம் சொல்றாங்க இல்லையா, இந்த முகம் அறிந்த முகம்.
ம். ஆமா.
லக்ஸ் சோப்புல நீங்க விளம்பரம் தேவையில்லை, சர்ஃபுக்கு விளம்பரம் தேவையில்லை, ஹார்லிக்ஸ்க்கு விளம்பரம் தேவையில்லை, அது மாதிரி விஜய்க்கு விளம்பரம் தேவையில்லை, விளம்பரம்.
ஆமா. ம். மல்லிகைப்பூக்கு வாசம், பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை.
ஆனா விஜய் வந்து சினிமாவிலையும் டிவிலையும் வந்துட்டாரு. அவருக்கு என்ன இளைஞர்கள் 15 13 வயசு இளைஞர்ல இருந்து 22 23 வயசு இளைஞர் வரைக்கும் அவருக்கு ஆதரவா இருக்கிறாங்க. அந்த ஓட்டு வங்கி இருக்குது. அதுமே போதுமா என்பதுதான் கேள்விக்குறி.
அப்ப வேற என்ன செய்யணும்னு நீங்க?
வேற என்ன, அவருடைய டீம் ஒர்க், டீம் ஒர்க்குன்னு வெறும் விஜயுடைய முகமும் அவர் சார்ந்த ஓட்டு வங்கியும் தான் இருக்குது.
ம்.
டீம் ஒர்க் என்ன இருக்கு? வைகோடா டீம் ஒர்க் இருந்தது. வைகோ நல்லா பேசுவாரு, நல்லா பேசுறாரு, இன்னென்ன பாயிண்ட்ல எடுத்து கொடுத்தா அவருக்கு அப்பமே எடுத்து கொடுப்போம்.
ம். ம்.
பிறகு பத்திரிகைகள் உடனுக்குடனே வைகோ செய்திகள் உடனுக்குடனே கொடுத்துருவோம்.
ம். ம்.
அது மாதிரி டீம் ஒர்க் என்ன இருக்குது? டீம் ஒர்க் வேணும் இல்லையா? நீங்க ஒரு தலைவர்னா ஏன் வந்து டீம் வச்சிருக்கிறாங்க?
டீம் இருக்கா?
நெப்போலியன் போனபார்ட்டோ சர்ச்சிலோ அது வெளியே தெரியாத உலகம்.
ம்.
சர்ச்சில் மட்டும்தான் தெரியும், ஜவஹர்லால் நேரு மட்டும் தான் தெரியும்.
ம்.
ஜவஹர்லால் நேருக்கு பின்னாடி இந்த ஓம் மத்தாய் விபி மேனெல்லாம் தெரியாது.
ம். தெரியாது.
ஆனா ஜவஹர்லால் நேரு அதை மேடையில தான் பேசுவாரு.
இவங்க ஃபீட்பேக்
நேருங்கிற முத்திரை தான், அடையாளம் தான். ஆனால் 75% இந்த டீமு தான் செய்கின்றது. அவங்க வெளியே தெரியாது. அந்த டீமு விஜய்க்கு இல்லை,
டீமே இல்லைன்றீங்க.
டீம் இல்லை. அந்த செய்வ கன்ஸ்ட்ரக்டிவ் டீம், ஆக்கப்பூர்வமாக அடையாளப்பூர்வமாக அந்த ஒரு ஆள்.
ம். இவர் கூட ஐடியா சொல்றாரு, நீங்க ஹாஸ்பிட்டல்னா போய் சிமெண்ட் வச்சு அடைங்க, லைட்டு போயிடுச்சுன்னா வாங்கி போடுங்க, அந்த மாதிரிலாம்.
யாரு இது ஐடியா? இத கச்சத்தீவு செந்தில் பாலாஜியை நீக்கிட்டாங்க, இதுக்கு ஒரு அறிக்கை.
ம். ம்.
சரிதான், உச்ச நீதிமன்றம் சரியான கொடுப்பு திமுக கொடுத்துருக்கு, இன்னி திமுகவுக்கு தான் சரிவு. இன்னும் அறிக்கை வரணும்ல, அது வரல.
ஆமா.
சிமெண்ட்டை பூசுங்க, டியூப் லைட்டை போடுங்க, அந்த போஸ்ட்ல ஏறுங்க, நீங்க வந்து அந்த ஸ்பீக்கர்ல ஏறாதுங்க. இதான் இது. நான் தெரியாம கேட்கிறேன். நீங்க அறிக்கையில் வரணும்னா முல்லை பெரியாறுல தண்ணி வரலையா? முல்லை பெரியாறுல தண்ணி வரல, பினராயி விஜயன் திறக்கணும். மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கப்பட்டாலும் உடனே பிரதமருக்கு ஒரு தந்தி. இதெல்லாம் இல்லையே.
சரி, இப்போ சில பத்திரிகையாளர் சொல்றாங்க விஜய் வந்து எப்படியாவது என்டிஏக்கு போயிடுவாருன்றாங்க.
அதெல்லாம் கிடையாது, ஒரு காலம் வாய்ப்பு.
ம். வாய்ப்பு இல்லை. அப்படியே இந்த மாதிரி
இவரும் போக மாட்டாரு, அவங்களும் இனிமே இவரை வச்சுட்டு சீட்டு கொடுக்கவும் முடியாது.
விஜய் சீமான் சேர முடியுமா?
அது எப்படி விஜய் தான் யாருக்கு? சீமான் எப்படி அவர் தமிழ் தேசியம் பேசுறாரு, இவர் தமிழ் தேசியம் திராவிடம் ஒண்ணுன்னு பேசுறாரு.
ரைட்டு, ரெண்டு வேறு கொள்கை இருக்கிற ஏடிஎம்கேவும் பிஜேபி ஒன்றாகும் போது ரெண்டு வேற வேற இது இருக்கிற
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லதுதான். சேர்ந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா ஓட்டு மொத்தமா திமுக ஓட்டை பிரிப்பாங்க. ரொம்ப எளிதா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார்.
எப்படி போனாலும் என்டிஏ தான் வாய்ப்புன்றீங்க.
அது ஆமா, அது ஒரு 5-5 வருஷத்துக்கு தானே திமுக ஆட்சி. நான் சொல்லிட்டேன், விவசாயிகளுக்கு விலை 10 வருஷத்துக்கு கொண்டு விலை கிடைக்கும், திமுகவுக்கு அப்பப்போ போற போக்குல ஒரு 5 வருஷம் ஆட்சி கிடைக்கும்.
இறுதியா விஜய்க்கு தனியா நீங்க ஏதாவது நீங்க பார்த்துருக்கீங்க, கிட்ட நெருங்கி பார்த்துருக்கீங்க, இப்ப என்ன மைனஸ் என்ன பிளஸ் சொல்ல வரீங்க?
விஜய்க்கு நல்ல, நான் விஜயை பொறுத்து எல்லாம் பார்த்தாச்சு. அதாங்க டீம் இல்லை. அவர் கைட் பண்றதுக்கும் நடத்தி செல்வதற்கும் வழி நடத்தி செல்வதற்கும் ஒரு டீம் இல்லை.
டீம் இல்லை, வேற என்ன செய்யணும்? ம்.
ரெண்டாவது, வெறும் பூத்து கமிட்டி மீட்டிங் மட்டும் போட்டால் போதாது.
ம்.
அதுல பூத்து கமிட்டி மீட்டிங் போடுறால பாதி பேர் ஏஜெண்டாவே உள்ள போக முடியாது, வயசு குறைவு.
ம்.
15 வயசு 16 வயசு கூட வந்திருக்கிறாங்க.
ம்.
அவங்களால சும்மா பிரச்சாரம் தான் நடத்த முடிய பெருசா போக முடியாது.
ம்.
அது வந்து இப்போ எம்ஜிஆர் காலத்துல எப்படின்னா, உங்களுக்கு எம்ஜிஆர் திமுக மேல கடுமையான கோபம் இருந்தது. எம்ஜிஆர் கிட்ட வயசு என்னன்னா 18 வயசுல இருந்து 35, இல்ல 18 வயசுல இருந்து 35 வயசு வரைக்கும் வந்தாங்க.
இவரும் எம்ஜிஆர் மாதிரி தான் சொல்றாப்லையா? இவரும் எம்ஜிஆர்
எங்களை மாதிரி அன்னைக்கு மாணவர் கீணவர்லாம் இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இணைஞ்சாங்க. இப்போ அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் கிட்ட வந்து எம்ஜிஆர் போராடு 12 வயசு 10 வயசு 13 வயசு பையங்களை யாரும் வரல, அப்படி வரல. எம்ஜிஆர் வந்து டியூப்லைட்ல ஏறாத, அங்க சிமெண்ட் போடு, இங்க வந்து அணில் வந்துரும், அந்த மாதிரிலாம் எம்ஜிஆர் சொல்லலை. உடனே திண்டுக்கல் தேர்தல் நின்னாரு, வெற்றி பெற்றாரு.
சரி, பூத் கமிட்டி வேஸ்ட்டுன்றீங்க, வேற என்ன சொல்ல வரீங்க?
பூத் கமிட்டி என்ன? பூத் கமிட்டி எப்படி பண்ணும்? எப்படி பூத் கமிட்டி? நீங்க வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்னா தாலுகா வைஸா பூத் போட்ட ஆட்களை கூப்பிடணும், ஒரு லெட்ஜர் போட்டுக்கணும். சரிப்பா, கோயம்புத்தூர் மாவட்டமா பல்லடம், சரி, எத்தனை பேர், எத்தனை பூத் இருக்கு, எவ்வளவு வாக்காளர் இருக்காங்க, மொத்த வாக்காளர், ஒவ்வொரு பூத்துக்கும் ஆவரேஜ் வாக்காளர்னா நமக்கு எவ்வளவு ஓட்டு கிடைக்கும் அன்னு இன்கேமரால பேச வேண்டிய விஷயம் இல்லையா?
ம்.
பொதுக்கூட்டம் போட்டு பேச வேண்டிய விஷயம் இல்லையா? நான் சொல்றது இல்லை. பூத் கமிட்டினா இந்த தொகுதி கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் தொகுதி, சிங்காநல்லூர் வாங்க, இங்க நகர்ப்புறம் சிங்காநல்லூர்.
இல்லை, நான் பெருசாக கேட்குறேன். பூத் கமிட்டி விட்டுருங்க, அது ஒரு பார்ட்டு, அது சரியில்லை. விஜய்க்கு என்ன சொல்ல வர்றீங்கன்ற
அதான் விஜய்க்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் என்ன பொறுத்தவரை அவருக்கு வந்து ஃபேமஸ் முகம் யாருக்கும் அவர் சொல்ல வேண்டியதில்லை.
ஃபேமஸ்
விஜய் வராருன்னா எல்லாருக்கும் தெரியும்.
மைனஸ் என்ன இருக்கு?
ரெண்டாவது அவருக்கு வந்து வாக்கு வங்கி வந்து 18 வயசுலேருந்து 22 வயசு வாக்கு வங்கி அவர் கிடைக்கும். பெண்களும் வாக்கு போடுறாங்க. இந்த ரெண்டுமே ப்ளஸ். மைனஸ்ங்கிறது எப்படி ஸ்ட்ராட்டஜியா பார்ட்டியை கொண்டு போகணும், சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல, தேர்தல் களத்துக்கு ஏத்தாப்புல, அந்த செஸ் போர்டில் விளையாடுறோம்ல, அரசியல் சதுரங்கம் இருக்கு இல்லையா, அது விளையாடக்கூடிய யோசனை சொல்லக்கூடிய டீம் இல்லை.
ம் ம் ஒருத்தர் இருக்காரு, ஜான் ஆரோக்கியசாமி.
ஜான் ஆரோக்கியசாமிக்கு தமிழ்நாட்டில் அரசியல் என்ன தெரியும்?
அன்புமணி ராமதாஸுக்கு பண்ணியிருக்காரு.
அன்புமணி ராமதாஸ் ஜெயிச்சாரா?
இவருக்கு சித்தராமையா
சரி, நான் சொல்றேன், சித்தராமையா ஜெயிச்சாரா? இப்பதானே ஜெயிச்சிருக்கிறாரு.
ரெண்டு பேரும் முதலமைச்சர் தான் தோத்துட்டாங்க.
சரிங்க, நான் சொல்றேன், முல்லை பெரியாறுல எத்தனை அடி நீர்த்தேக்கம்னு பண்ணணும்னு அது தெரியுமா ஜான் ஆரோக்கியசாமிக்கு? சரி, காவேரி ஒப்பந்தம் எவ்வளவு டிஎம்சி வந்து நம்ம கொடுக்கணும்னு காவேரி நடுவர் மன்றம் சொன்னது ஆரோக்கியசாமி தெரியுமா? இதெல்லாம் அறிக்கை வரணும் இல்லையா? அறிக்கை அவங்க தான் ஒன்றும். அது மாதிரி எத்தனை மீனவர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டாங்களே, எத்தனை மீனவர்கள் இதுவரைக்கும் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டார்கள், எத்தனை எவ்வளவான போட்டுகள் இதெல்லாம் தெரியுமா? அழிக்கப்பட்டதுன்னு தெரியுமா? அது தெரியும். பிஞ்சர் பாயிண்ட் இப்போ எங்கெல்லாம் பிஞ்சர் பாயிண்ட் வச்சிருக்குமே.
இப்போ ஏடிஎம்கே கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்துனாங்கல்ல, இவங்க சைடில் ஏதாவது அது சம்மந்தமாக அணுகுனாங்களா?
ஏடிஎம்கே தரப்புல வந்து அந்த பாஜக கூட்டணிக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆசை இருந்தது, விஜய் கூட போகலாம்னு.
ம்.
விஜய் கூட போனால் ஒரு துணை முதல்வர் கூட கொடுத்துடலாம், துணை முதலமைச்சர் கொடுத்துடலாம், அது போக 50-60 சீட்டு கொடுத்துடலாம், ஒரு போனால் 65 சீட்டு கொடுத்துடலான்னு தான் ஆசைப்பட்டார். இவங்க அவர்கிட்ட இடம் கொடுக்கவே இல்லையே.
இவங்க பேச்சுவார்த்தைக்காவது ஏதாவது ரெடியாக இருந்தாங்களா?
ரெடியா இல்லை. இந்த ஆரோக்கியசாமி என்ன, நான் கூப்பிட்டு வரேன் எடப்பாடியை உங்ககிட்ட அன்னு சொன்னாருன்னு தகவல்.
ம்.
அது உண்மையான்னு தெரியல. விஜய்கிட்ட எடப்பாடியை கூப்பிட்டுட்டு வரேன், ஆமாம், நம்ம அது நம்ம கிட்ட தான் இருக்காங்க, அதிமுகவை நான் கொண்டு வந்துடுவேன், என் கையில் இருக்கு அப்படின்னு சொன்னாப்புல எனக்கு தகவல்.
எடப்பாடி கூட்டு வர்றாங்க.
அது உண்மையா பொய்யான்னு தெரியாது.
ம் ம்.
அப்போ இந்த தேர்தல் முடிவுகள் என்பது கிட்டத்தட்ட இன்றைய சூழ்நிலையில் என்டிஏக்கு சாதகமாக இருக்குது.
என்டிஏ இது தெய்வத்தின் குரல், இயற்கையின் குரல், நியாயத்தின் குரல்.
ம்.
ஏமாத்துக்காரன் பம்மாத்து பண்ணவன்லாம் திமுகவில் போயிட்டு நேற்று திமுகவை திட்டினவன், ஸ்டாலின் இவங்களை திட்டினவன்லாம் இன்னைக்கு மந்திரி ஆகிட்டு, நாங்க கஷ்ட காலத்திலலாம் உள்ள இருந்துட்டு கலைஞர் ஜெயிலுக்கு போற நேரத்தெல்லாம் நீங்களெல்லாம் வெளியேற்றிட்டு பண்ணாங்க இல்லையா? அது நியாயத்தின் குரல், இயற்கையின் குரல். நிச்சயமாக அதிமுக வெற்றி பெற வேண்டும், காலத்தின் கட்டாயம்.
அடுத்த ஒரு இதில் சந்திப்போம் சார்.
சரி.